அண்மை செய்தி. தமிழகத்திலிருந்து கொண்டு செல்லப்படும் மாம்பழங்களை கொள்முதல் செய்ய ஆந்திர அரசு அரசு தடை விதித்திருக்கிறது. தமிழகத்திலிருந்து கொண்டு செல்லப்படும் மாம்பழங்களை கொள்முதல் செய்ய ஆந்திர அரசு தடை விதித்திருக்கிறது. ஆந்திராவுக்கு கொண்டு சென்று மா விவசாயிகள் ஏமாற்றத்துடன் திரும்பும் அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்திலிருந்து கொண்டு செல்லப்படும் மாம்பழங்களை கொள்முதல் செய்ய ஆந்திர அரசு தடை விதித்திருக்கிறது. மாங்காய் விவசாயிகளை காப்பாற்ற கோரிக்கை விடுத்தும் தமிழக அரசு செவி சாய்க்காமல் இருந்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு எமது தலைமை செய்தி ஆசிரியர் எழிலரசன் செய்தி அறையிலிருந்து இணைகிறார். அவருடன் பேசலாம். எழிலரசன், வணக்கம். தற்போது தமிழகத்திலிருந்து கொண்டு செல்லப்படும் மாம்பழங்களை கொள்முதல் செய்ய ஆந்திர அரசு தடை விதித்திருக்கிறது. தொடர்ந்து மா விவசாயிகள் ஏமாற்றுடன் ஏமாற்றத்துடன் தமிழகத்திற்கு திரும்பக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலும் மா விவசாயிகள் மாம்பழங்களை சாலையில் கொட்டக்கூடிய அவலமும் ஏரிகளில் மீன்களுக்கு உணவாக கொடுக்கக்கூடிய அவலமும் அரங்கேறி இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக தமிழகத்தில் மா விவசாயம் என்பது மிகப்பெரிய விவசாயம். கரும்பு நெல்லுக்கு பிறகு மா விவசாயம் என்பது பெரிய விவசாயமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூணு புள்ளி அறுபது லட்சம் ஏக்கரில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் மா விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஒசூர், அது மட்டுமல்ல மதுரை, தேனி, திருவள்ளூர் போன்ற இடங்களெல்லாம் இந்த மா விவசாயம் பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. மா விவசாயத்தை நம்பி லட்சக்கணக்கான விவசாயிகள் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னேன் அல்லவா, மூணு புள்ளி அறுபது லட்சம் ஏக்கர் பரப்பளவில் இந்த விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கமாக ஆண்டொன்றுக்கு இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் டன் மா உற்பத்தி செய்யப்படுகிறது தமிழகத்தில். குறிப்பாக தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கிற மாம்பழங்கள் ஆந்திர மாநிலத்திற்கு கொண்டு சென்று அங்கு பல்வேறு தனியார் மா கூழ் அரைக்கும் ஆலைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆலைகளில் விற்பனை செய்துவிட்டு அவர்கள் கொடுக்கும் பணத்தை தமிழக விவசாயிகள் வாங்கி கொண்டு வருவார்கள். இதுதான் தமிழகத்தில் உற்பத்தி செய்யப்படுகிற இந்த மாம்பழங்களுடைய வர்த்தகமாக இவ்வளவு நாள் இருந்து கொண்டிருந்தது. இந்த நிலைமையில் இந்த ஆண்டு ஆந்திர மாநிலத்திலும் கூட அதிக அளவில் மாம்பழம் என்பது உற்பத்தியாகிவிட்டது. அதே போல கர்நாடகத்திலும் மா விவசாயம் என்பது அதிக மகசூலை வழங்கி இருக்கிறது என்ற காரணத்தினால தமிழகத்திலிருந்து கொண்டு செல்லப்படுகிற மாம்பழங்களை ஆந்திர மாநில அரசு அங்கே இருக்கிற ஆலைகளும் நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிற பழங்களை நாங்கள் கொள்முதல் செய்ய மாட்டோம், ஆந்திராவிலேயே அதிக அளவில் பழங்கள் மாம்பழங்கள் என்பது உற்பத்தியாகி இருக்கிறது, விவசாயம் அதிக விளைச்சலை கொடுத்திருக்கிறது, எனவே ஆந்திர மாநில விவசாயிகளுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் தரப்போகிறோம், எனவே தமிழ்நாட்டிலிருந்து இனி மாம்பழங்களை ஆந்திராவுக்கு கொண்டு வர வேண்டாம் என்று அவர்கள் தடை விதித்து விட்டார்கள். அப்படி இங்கிருந்து கொண்டு சென்றாலும் கூட அந்த பழங்களை ஆந்திர மாநில அரசு அதை வாங்கி கொள்ள அந்த ஆலைகளுக்கு தடையை கடுமையாக விதித்திருக்கிறது. ஏன் அந்த ஆலைகளில் ஆந்திர மாநில அரசு அதிகாரிகள் ஒரு கட்டுப்பாட்டு மையங்களை ஏற்படுத்தி, இது தமிழ்நாட்டிலிருந்து வருகிறதா, உடனே அதை திருப்பி அனுப்புங்கள், இது ஆந்திர விவசாயிகள் கொண்டு வருகிறார்களா, அதை உடனே கொள்முதல் செய்து கொள்ளுங்கள் என்று ஆந்திர மாநில விவசாயத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் இதை தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தமிழ்நாட்டில் உற்பத்தியாகிற மாம்பழங்களை என்ன செய்வது என்று தெரியாத ஒரு அவல நிலைக்கு தமிழக விவசாயிகள் தற்போது தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையும் அவர்கள் வைத்தாங்க. என்னன்னா, நாங்கள் கொண்டு சென்று நாங்கள் ஆந்திராவுக்கு கொண்டு போ பழங்களை கொண்டு போனாலும் அவர்கள் அதை வாங்கி கொள்ள ம மறுக்கிறார்கள், தடை விதித்து விட்டார்கள். எனவே இந்த பழங்களை என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலைக்கு நாங்கள் இருக்கிறோம். டன் கணக்கில் மாம்பழம் என்பது உற்பத்தியாகி இருக்கிறது. அந்த பழங்களை எல்லாம் நீண்ட நாளைக்கு நாங்கள் வைத்து அதை பாதுகாக்க முடியாது. அதற்கான கொள்கலன்கள் எல்லாம் எங்களுக்கு இடத்துல இல்லை. எனவே இந்த அரசே, தமிழக அரசே இதை முழுமையாக கொள்முதல் செய்து அதை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக இருந்தாலும் சரி, அல்லது தனியார் ஆலைகளுக்கு கொடுத்து அதை கூழாக மாற்றிக்கொண்டு அதை பாதுகாத்து அதை ஸ்டாக் வைத்து கொண்டாலும் சரி, இதை அரசே, தமிழக அரசே முடிவு செய்யணும். தமிழக அரசே எல்லா பழங்களையும் கொள்முதல் செய்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. உடனடியாக தமிழக அரசு அதுக்கு செவி சாய்க்கல. ஆனால் தொடர்ந்து விவசாயிகள் பல கட்ட போராட்டங்களை அறிவித்ததனுடைய காரணமாக தமிழக அரசு ஒரு செய்தியை சொன்னாங்க. என்னன்னா, வருகிற ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய பழங்களை தனியார் ஆலைகள் கொள்முதல் செஞ்சுப்பாங்க, நாங்கள் தனியார் ஆலைகள்கிட்ட சொல்லிட்டோம், நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தனியார் ஆலைகளுக்கு போனால் அந்த தனியார் ஆலை என்ன செய்கிறார்கள் தெரியுமா? விவசாயிகளிடத்திலிருந்து இந்த மாம்பழங்களை அடிமாட்டு விலைக்கு, குறைந்த விலைக்கு, அதாவது ஒரு கிலோ மாம்பழத்தை வெறும் நான்கு ரூபாய்க்கு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஏன்னா நாங்கள் போன வருஷமே அதிக அளவில் மாக்கூழை தயாரித்து அதை நாங்கள் ஸ்டாக் வைத்திருக்கிறோம், எங்களுக்கு இப்போது மாக்கூழ் தேவைப்படவில்லை, மாம்பழங்களும் எங்களுக்கு தேவையில்லை என்று விவசாயிகளை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். இந்த நிலைமையில்தான் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது. ஏனென்றால் கர்நாடக மாநில அரசு விவசாயிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தொடர்ந்து போராடியதன் காரணமாக கர்நாடக அரசு இப்போ முன் வந்திருக்காங்க. கர்நாடக மாநிலத்தில் விளைந்த அந்த மாம்பழங்களை கர்நாடக அரசே உற்பத்தி கொள்முதல் செய்து கொள்ளும். கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் டன்னை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அது மட்டுமில்ல, ஒரு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாவை ஊக்கத்தொகையாக கர்நாடக அரசு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறதுன்னு சித்தராமையா அரசு இப்போது அறிவித்திருக்கிறது. இதுதான் இப்பொழுது முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் ஆந்திர மாநிலமும் அந்த விவசாயிகளுடைய கண்ணீரை துடைப்பதற்கு அவர்கள் அந்த பழங்களை கொள்முதல் செய்வதற்கு முன் வந்து விட்டார்கள். இந்த நிலைமையில கர்நாடக அரசும் அந்த மாநில விவசாயிகளுடைய பழங்களை கொள்முதல் செய்து கொண்டு அவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறது. அப்படி என்றால் தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த பழங்களை கொள்முதல் செய்வதற்கு முன் வந்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இங்க இருக்கிற விவசாயிகளுடைய கோரிக்கையை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு மாம்பழங்களை நாங்கள் என்ன வேணா பண்ணிக்கங்க, ஏரியில கொட்டுங்க, குளத்துல கொட்டுங்க, அல்லது மீன்களுக்கு இரையாக்குங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். விவசாயிகள் இப்படி கண்ணீரும் கம்மலையுமாக பரிதவித்துக் கொண்டிருக்கிற நிலைமையில் இந்த அரசு விவசாயிகள் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை என்ற நோக்கத்தில் விவசாயிகளுடைய குறைகளை காது கொடுத்து கேட்பதில்லை. அவர்கள் வைக்கிற கோரிக்கையின் மீது தொடர்ந்து பாராமுகமாக இருந்து கொண்டிருப்பதை தான் இந்த அவல நிலை நமக்கு காட்டுகிறது. இந்த நிலைமையில் விவசாயிகளுடைய குறைகளை கேட்டு அவர்களுடைய கண்ணீரையும் அவர்களது கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர வேண்டிய தமிழக விவசாயத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அமெரிக்காவிற்கு சுற்றுலா பயணம் சென்றிருப்பதாக தகவல்கள் வருகிறது. ஆனால் இது குறித்து நாம் விசாரித்ததில் இல்லை இல்லை மாம்பழ விவசாயிகளுடைய இந்த மா உற்பத்தியை எப்படி கையாள்வது, விவசாயிகள் உற்பத்தி செய்திருக்கிற இந்த மாம்பழத்தை எப்படி அதை கொள்முதல் செய்து செய்து அதை பாதுகாத்து கொள்வது என்பதற்காகத்தான் நாங்கள் அமெரிக்கா சென்றிருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு இந்த அரசு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அவர்கள் வைக்கிற கோரிக்கைக்கு இந்த அரசு செவிசாய்க்க வேண்டும். விவசாயிகள் இந்த அரசை நம்பித்தான் விவசாயத்தில் ஈடுபடுகிறார்கள். கடனுடனை வாங்கியெல்லாம் இந்த விவசாயத்தை மேற்கொண்டாலும் கூட கடைசியில் அறுவடை செய்து அதை விற்பனை செய்யும் போது அவர்கள் உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைப்பதில்லை என்பது ஏற்கனவே விவசாயிகளுடைய ஆதங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பெருமளவில் விவசாய நிலங்களை விவசாயம் செய்யாமல் அதை தரிசாக போட்டுவிட்டு வேறு வேலைக்கு இடம்பெயர்கிற சூழல் தமிழகத்திலே அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் விவசாயத்தின் மீது முற்றிலுமாக நம்பிக்கை இழந்து விவசாயத்தை கைவிடக்கூடிய நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில் மேலும் விவசாயிகள் இப்போது மா பழங்களை உற்பத்தி செய்துவிட்டு அதை விற்பனை செய்து தேவைய தேண்டிய பலனை அனுபவிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு, அவல நிலைக்கு தற்போது இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு உற்பத்தியாகிற இந்த மாம்பழங்களை பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற மாக்கூழ் தயாரிக்கும் ஆலைகளை நம்பி அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. ஏன் பக்கத்து மாநிலத்திற்கு நாங்கள் சென்று இதை விற்பனை செய்ய வேண்டும்? தமிழகத்திலேயே மாக்கூழ் தயாரிக்கிற ஆலைகளை ஏன் இந்த தமிழக அரசு நிர்வகிக்க கூடாது? அதுபோன்ற நிறுவனங்களை ஏன் ஊக்கப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் விவசாயிகள் தொடர்ந்து இந்த அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்புவது மட்டுமல்ல, கோரிக்கையும் வைத்து வருகிறார்கள். இது மட்டுமல்ல, தமிழகத்தில் ஒரு மாக்கூழ் தயாரிக்கிற ஒரு ஆலையை நிர்வகிக்க வேண்டும் என்றால் அது மிகப்பெரிய ஒரு சவாலான வேலையாக இருக்கிறது. இந்த அரசு நாங்கள் ஒரு தொழிற்சாலையை அமைத்தால் அதற்கு தேவையான எந்த வசதிகளையும் அல்லது ஊக்கத்தொகையும் எங்களுக்கு வழங்குவதில்லை. நாங்கள் எப்படி இந்த மாக்கூழ் தொழிற்சாலையை தொடர்ந்து தமிழகத்தில் இயக்குவோம் என மாக்கூழ் தயாரிக்கிற ஆலைகளும் இந்த அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கிறார்கள். ஒருபுறம் தொழிற்சாலைகளையும் ஊக்குவிப்பதில்லை, மறுபுறம் விவசாயத்தையும் ஊக்குவிப்பதில்லை. அப்படியென்றால் இந்த அரசு எப்படி விவசாயத்தில் தன்னிறைவு அடைகிற அரசாக இருக்கும் என்பதுதான் விவசாயிகள் எழுப்புகிற கேள்வி. ஏற்கனவே பல உழைப்புகளை போட்டு தங்களிடத்தில் இருக்கிற நகைகளை அடமானம் வைத்து விவசாயத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். ஆனால் இறுதியாக அதை அறுவடை செய்து அதை நாங்கள் விற்று அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அப்படி விற்க போனால் எங்களது விவசாய பொருட்கள் கொள்முதல் செய்வதற்கு ஆள் இல்லாமல் இருக்கிறது. கடை விரித்தோம் கொள்வார் இல்லை என்று சொல்வது போல நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டு செல்லுகின்ற அந்த விவசாய உற்பத்தி காய்கறிகளை பழங்களை வாங்கிக் கொள்வதற்கு போதிய அளவில் அந்த காய்கறிகளை வணிகம் செய்வதற்கு விற்பனை செய்வதற்கு போதிய அளவில் இங்கு சந்தை இல்லை என்று விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த அரசு கண்டு கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் இந்த அரசு என்ன செய்கிறது? தொடர்ந்து விவசாயிகளை புறக்கணிக்கிறது. அவர்கள் வைக்கிற கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்க மறுக்கிற சூழல் தான் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் விவசாயிகளை ஆதரிக்கிற அரசாக இருக்கிறோம். நாங்கள் விவசாயிகள் மகன் என்றெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல வேஷங்களை கட்டினார். விவசாயி போல நிலத்தில் இறங்கினார். இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு ஆட்சி நடத்துகிற இந்த அரசு முற்றிலுமாக விவசாயிகளை புறக்கணித்து விட்டார்கள் என்பதுதான் இந்த மா விவசாயிகளுடைய அவல நிலை நமக்கு காட்டுகிறது. இங்கிருந்து கூப்பிடும் தொலைவில் இருக்கிற கர்நாடக அரசு, அதாவது கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, இங்கிருந்து கூப்பிடும் தொலைவில் இருக்கிற கர்நாடக அரசு எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கிறது, ஊக்கத்தொகை கொடுக்கிறது. ஆனால் தமிழக அரசு எங்களை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டது. ஐம்பது சதவீத மா அறுவடை முடிந்து விட்டது. மீதம் ஐம்பது சதவீத மா அறுவடைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அதற்குள்ளாக கொள்முதல் செய்து எங்களது பழங்களை கொள்முதல் செய்து எங்களுக்கு ஊக்கத்தொகையோ அல்லது நிவாரணமோ வழங்குகிற நடவடிக்கையில் இந்த அரசு இறங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள். பக்கத்து மாநில ஆந்திர விவசாயிகளும் கர்நாடக விவசாயிகளும் மகிழ்ச்சியில் இருக்கும்போது தமிழக மா விவசாயிகள் கண்ணீரில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு இதை கவனிக்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கை.
துறை சார்ந்த அதிகாரிகள் மா விவசாயிகளுக்கு என்னென்ன அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு பதில் அளிக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எழிலரசன்.